அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோன்னா கருவாட்டு குழம்பு. ஆமாம், என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி கருவாட்டு குழம்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவாட்டு கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கருவாடு, நம்மளுக்கு எந்த கருவாடு உங்களுக்கு விருப்பமோ அந்த கருவாடை எடுத்துக்கலாம். நான் நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நெத்திலி கருவாடு தான் ஒரு ரெண்டு பிடி அளவு எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது தண்ணியை. ஒரு லைட்டாக சூடு, மிதமான சூடில் மட்டும் வெந்நீர் வந்து எடுத்து நம்ம கருவாட்டு மேலே ஊற்றி ஒரு மண் சட்டியில் வந்து ஒரு பெரட்டி விட்டாங்க மாதிரி ஒரு அலசு அலசிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நட மூணு நட செய்யணும். இந்த மிதமான சூட்டில் அந்த தண்ணி தான் இருக்கணும். ரொம்ப ஹையாக நம்ம கொதிக்க விட்டு இந்த கருவாட்டு மேலே ஊற்றி நம்ம வாஷ் பண்ணோன்னா க மாவு மாவாக ஆகிடும் கருவாடு. அது வந்து நல்லா இருக்காது. நெத்திலி கருவாடை பொறுத்த வரைக்கும் தலையை மட்டும் கிளீனும், தலைவால் அதை க்ளீன் பண்ணி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு இருக்கும். எப்போ வேணாலும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் நம்ம வந்து ஒரு பரட்டின மாதிரி வச்சுக்கலாம். கிரேவி பதத்தில் வச்சுக்கலாம். இல்லாட்டி சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இப்போது நல்லா கருவாடை வாஷ் பண்ணிட்டேன். ரெண்டு மூணு அலசு அலசியாச்சு. நார்மல் வாட்டர்லேயும் ரெண்டு நட அலசியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மண் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், தாளிப்பு வடகம் அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் நான் தாளிப்புக்கு சேர்க்கலை. ஒரு பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பல்லாரி வெங்காயம் தான் நான் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இந்த ஆயிலோட நான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு தக்காளி, பழுத்த தக்காளி ரெண்டு, அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இந்த வெங்காயத்து கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா தொக்கு கிரேவிக்கு நல்லா சுண்டி வரணும் இந்த வெங்காயமும் தக்காளியும். அப்புறம் லஞ்சுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு காஃபி வந்து குடிக்கிற பழக்கம். அது குடிச்சிட்டு நம்ம வேலை பார்த்தா வேலை பார்க்குற ஒரு அலுப்பு தெரியாது. அதே மாதிரி ஈவினிங் டயத்தில் நம்ம ஏதாவது நைட்டுக்கு ஏதாவது செய்யணும், ஈவினிங்கில் ஏதாவது செய்யணும் அப்படிங்கும்போது இந்த காஃபிலேருந்து தான் ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் அலுப்பு தெரியாமல் கொஞ்சம் வேலை கொஞ்சம் சுறுசுறுப்பாக போகும் எனக்கு. காஃபியும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு அதே மாதிரி அந்த காஃபி போடுற கேப்பில் வந்து நல்லா வெங்காயம் வந்து வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம வதக்குனா இன்னும் நல்லா வதங்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். நான் வீட்டில் உள்ள மசாலா தான் சேர்த்துருக்கேன். கருவாட்டு குழம்பு கருவாட்டு குழம்பு தொக்குக்கு ஸ்பெஷலாக மசாலாலாம் எதுவும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மசாலா மட்டும்தான். மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் அதை வந்து மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒயிட் ரைஸில் தான் சாப்பிட போகிறேங்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன்.
சாம்பார் குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்பூன், அது வந்து ஆப்ஷன் தான், அது சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். நான் சேர்க்கலை. அதையும் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா, வெங்காயம், தக்காளி அது தொக்கு கிரேவிக்கு நல்லா வதங்கி வரணும். அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் இது நல்லா வதங்கி வர்றதுக்கு. ஒரு கால் டம்ளர் மட்டும் இந்த மசாலாவோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணாம், கால் டம்ளர் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து கருவாடு கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுனால. கருவாடு வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து ஒரு தொக்கு கிரேவி அந்த ஒரு கொஞ்சம் பதத்துக்கு வரணும்னா ஒரு கால் டம்ளர் மட்டும் இந்த மசாலா போட்டுட்டு நம்ம தண்ணி ஒரு கால் டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம புளி கூட ஒரு எலுமிச்சை சைஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு, அதிகமாக வேணால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அரை ஸ்பூன் மாதிரி அந்த புளி கரைச்ச தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் அதை சேர்த்துக்கலை, அதுவும் ஆப்ஷன் தான், நம்ம விருப்பம் தான். இந்த தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கருவாடு கல் க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவாட்டையும் இதில் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வேக வச்சிடலாம். ரொம்ப இது வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்காது. இதுக்கு மேலே வந்து சிறிதளவு நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா கருவாடு நல்லா வெந்திருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும். பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும். கருவாடு கிரேவி வந்து இந்த அளவு உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் போதும் அப்படின்னா நீங்கள் இதோட ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் நல்லா தொக்கு மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா வேக வைக்கலாம். நான் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வைக்கிறேன். மீனுக்கு வந்து டஃப்பு கொடுக்குற அளவுக்கு வந்து கருவாடு இருக்கும். அது கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு, ரொம்ப லைக் பண்ணுறவங்களுக்கு அது தெரியும். இந்த நெத்திலி கருவாடு வந்து ரொம்ப அடிச்சிக்கவே முடியாது. அது நல்லா இந்த ஒயிட் ரைஸில் வந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நெத்திலி கருவாடு.